வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கிராமத்து காத்தாடி G twenty ஃபோருக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம வந்து ச காரைக்காலில் இருக்கக்கூடிய திருநள்ளார் சொல்லக்கூடிய அந்த சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு இங்கே வந்து நம்ம வந்து தீர்த்த குளத்தில் குளிக்கிறதுக்கோசம் எண்ணெய் சீக்கா எல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து தீர்த்த குளத்துக்கு வந்து நம்ம வந்து இறங்கி நம்ம வந்து குளிச்சுட்டு நம்மளுடைய அந்த ஏழரை நாட்டு சனின்னு சொல்லுவாங்க, சொல்லக்கூடிய அந்த உக்கிரம் குறையத்துக்கோசம் அதோடைய அதோடைய வீரியம் குறையத்துக்கோசம் நம்ம வந்து இந்த மாதிரி சனீஸ்வர பகவான் கோயிலில் வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெய் தேய்ச்சி எள் எள் சு சுற்றி போட்டுட்டு அந்த மாதிரி அந்த குளத்துல குளிச்சுட்டு இந்த தீர்த்த குளத்தில் குளிச்சுட்டு போய் நம்ம வந்து பகவானை பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் நன்மைகள்லாம் நடக்கும், கெட்டது விலகி நன்மை நடக்கும்னு சொல்லிட்டு அது அந்த காலத்துலேருந்து ஐதீகம். அந்த ஐதீகத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு தான் நான் நான் போயிருந்தேன். என் கூட வந்து என்னுடைய என்னுடைய மச்சான் வந்திருந்தார். போயிட்டு சனீஸ்வர பகவான் கோயிலில் போயிட்டு நாங்கள் முதல்ல போன உடனே நாங்கள் வந்து இந்த தீர்த்த குளத்தை தான் தேடி போனோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு இந்த குளத்துல இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் குளிச்சுட்டு மேலே வந்த பிறகு என்னுடைய மச்சான் வந்து குளிக்க இறங்கிட்டார். அதுவும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு போகக்கூடிய அனைத்து நண்பர்களும் சரி பெரியோர்களும் சரி இந்த தீர்த்த குளத்தில் குளிக்கும்போது கொஞ்சம் கவனமாக குளிங்க. ஏன்னா வந்து இந்த படிக்கட்டுகள்லாம் பாசை அதிகமாக இருக்குது, வழுக்குது. இந்த வழுக்கிறதுனால வந்து தவறி நம்ம வந்து கீழே வந்துட்டோம்னா அது வந்து படிக்கட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா பாறையால் செதுக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அடிபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் கவனமாக நீங்கள் வந்து இறங்கி கவனமாக குளிச்சுட்டு வாங்க, சரிங்களா? இப்போ வந்து இந்த சனீஸ்வர பகவான் கோயிலில் வந்து இந்த தீர்த்த குளம் தான் ரொம்ப முக்கியமான குளம் இது. இங்கே குளித்து முடிச்சுட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அதனால் சரின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த தீர்த்த குளத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் அபூர்வமாகவும் இருந்தது. என்னென்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த குளத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குளிச்சுட்டு அப்படியே அந்த துணியை அப்படியே அந்த குளத்துலேயே அவுத்து விட்ருவாங்க. அந்த குளத்துடைய தண்ணியுடைய தன்மையும் நல்லா இருக்காது. அந்த குளத்தை சுற்றி பார்த்திங்கன்னா அந்த குளத்துள்ளே தண்ணியில் துணி நிறைய இருக்கும். அந்த கீழெல்லாம் பார்த்திங்கன்னா இறங்கி குளிக்கும்போது துணியெல்லாம் வந்து காலில் மாட்டும். இப்போ வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா குளத்துல துணியை விடக்கூடாது, இந்த து தண்ணியை வந்து தூய்மை ப தூய்மையாக வச்சுருக்கணும், அசுத்தப்படுத்தக்கூடாதுன்னு அந்த குளத்துக்கு கரை அந்த படிக்கட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேட்டுகள்லாம் வச்சுருக்காங்க.
அந்த கேட்டுலாம் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த ஒரு தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க கம்பி கட்டி. அந்த கம்பியில் வந்து அந்த துணியெல்லாம் அவுத்து நம்ம அந்த தொட்டியில் போட்டுடணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி தண்ணி உள்ளே அவுத்துட்டு போட்டாங்க. இப்போ வந்து அந்த தொட்டியில் இதை இருக்கு பாருங்கள், கீழே இருக்கு பாருங்கள் இந்த இரும்பு தொட்டி. அந்த இரும்பு தொட்டியில் தான் அந்த துணியெல்லாம் அவுத்து போட்ட பிறகு இதை போடுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி போடும்பொழுது குளங்களும் சுத்தமாக இருக்கும், இறங்கி குளிக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அதனால் இது வந்து கண்டிப்பாக அதே மாதிரி வந்து நம்ம வந்து குளத்துல குளிக்கிறோன்னா பிளாஸ்டிக் பேப்பர்களையும் நம்ம வந்து போடாமல் இருப்பது நல்லது. குளிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி இந்த விநாயகரை தரிசனம் பண்ணுறதுக்கோசம் வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தேங்காய், இந்த அர்ச்சனை இதெல்லாம் விற்கிறாங்க. தயவுசெய்து திருநள்ளாறு போகிறவங்க தேங்காய் நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. பரவாயில்ல, தேங்காய் கூட வாங்கிக்கிங்க. இந்த தேங்காய் தான் நாற்பது ரூபா, தேங்காய் கூட வாங்கிக்கிங்க. ஆனால் இருந்தாலும் இந்த அர்ச்சனை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உள்ள மூலவருக்கு வந்து அர்ச்சனை பண்ணலாம், நீங்கள் வந்து வா வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து அதை வாங்க வேண்டாம். ஏன்னா அதை வாங்கி அப்படியே வச்சிடுவாங்களே தவிர அர்ச்சனை பண்ணி நம்ம கொடுக்க மாட்டாங்க. அதனால் அது வாங்குறது நம்மளுடைய வேஸ்ட்டு. ஆனால் வெளியில் இருக்கக்கூடியவங்க வியாபாரிகள் அவங்களுடைய தேவைக்கோசம் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக அவங்க வந்து இதை வாங்கிட்டு போங்க, இது வந்து உள்ளே தான் மூலவருக்கு இதான் அர்ச்சனை பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. தயவுசெய்து வாங்க வேண்டாம். அதே மாதிரி வந்து இந்த கைடுன்னு சொல்லிட்டு கூப்பிடக்கூடிய உங்கள் கைடு நான் வாங்க உங்களுக்கு நான் கோயிலை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் இவ்வளோ ஆகணும்னு சொன்னால் கேட்காதீங்க தயவுசெய்து. இந்த இடத்துல தான் விநாயகர் கோவில் இது. இந்த விநாயகர் கோயிலில் வந்து தேங்காய் வந்து கொண்டு வந்து தலையை சுற்றி இந்த அந்த ஒரு தொட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவுத்துல வந்து அடிக்க சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திருநங்கை ரெண்டு பேர் வந்து நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த திருநங்கையில் ரெண்டு பேர் வந்து நீங்கள் யூடியூப்பில் தானே, நீங்கள் யூடியூபர் தானே, நீங்கள் எங்களுடைய எங்களையும் வந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்ககிட்ட கேட்டேன் எப்படி சுற்றுறதுன்னு, நீங்கள் தலையை சுற்றி நல்லா அங்கே வேகமாக அடிங்கன்னு சொன்னாங்க. நாம் தலையை சுற்றிட்டு அந்த தேங்காவை ஓங்கி அடித்தோம். அந்த தேங்காவும் செதறை நல்லா ஃப்ரீயாக போயிடுச்சு. அதே மாதிரி என்னுடைய மச்சானும் வந்து அதே மாதிரி தேங்காவை சுற்றி அவரும் அவருடைய வலுவுக்கு சேர்த்து அடிச்சிட்டாரு. முடிச்சிட்டு நாங்கள் வந்து நுழைவு வாயில் நாங்கள் ஃப்ரீ டோக்கனில் போனோம். ஃப்ரீ டோக்கனில் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருந்தது. நாங்கள் போன நேரம் பார்த்திங்கன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு மணி இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து க வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிட்ட போக சொல்ல அவங்க கிட்ட போக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த தேரில் பார்த்தோம். தேர் வந்து பிரம்மா வந்து குதிரையை ஓட்டுற அந்த குதிரையை வந்து வடம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த தேரையும் நம்ம ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டோம், நுழைவு வாயிலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நூறுரூவா, அந்த பக்கம் ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டோம். நான் கரெக்டாக நாலரை மணிக்கெல்லாம் உள்ளே திறந்துட்டாங்க. உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்போ தான் உள்ளே போயிட்டோம். முனிவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த முனிவர்களை எண்ண கூட முடியாது, அவ்வளோ முனிவர்களுடைய சிலைகள் இருந்து இங்கே அதிகமாக வந்து ஃபோட்டோஸோ வீடியோஸோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோவே வந்து நான் தெரியாமல் தான் எடுத்தேன். அதனால் வந்து குறைகள் இருந்தாலும் வந்து ஏதோ வந்து தவறாக நினைக்க வேண்டாம். இந்த சனீஸ்வர பகவான் கோயில் வந்து இது பாருங்கள், அந்த லைன் போதிங்களா, அதெல்லாம் ஃப்ரீ லைன். நாங்களாம் வந்து நூ ஐம்பது ரூபா டோக்கன் போட்டு சாமியை பார்த்துட்டு வந்து இங்கே உட்காந்துட்டோம். இந்த இடம் ஃப்ரீயாக இருந்து வந்து உட்காந்துட்டோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த சனீஸ்வர பகவான் என்பது வந்து சொல்லுவாங்களே, இந்த பூமியுடைய மையப்பகுதியில் தான்.